குருவே குருவே சாமி குருவே எனக்கு கத்துக் கொடுத்த குருவே அரியனோர் என்ன பண்ண சொல்றீங்கன்னு இது செவிசேது கேளுமென்றாய் வெறுதவன் என் மானம் அதிருது, பூமி அதிருது, பூமி சுமக்கப்பட்ட ஆதிசேஷன் கொஞ்சம் மாற்றம் கொஞ்சம் அதிருது. இதை பார்த்து அபியம்மா அட வாசகாபுரி எங்க இருந்தாலும் அது சீக்கிரமாக வீரதமாய் தோன்றலாம். இதை கேட்ட விரதம் மட்டுமே திக்கம் இருந்து கை பொத்தி கால் பொத்தி பூக்கான மலை எடுத்து சாமி கால நமஸ்காரம் செய்றோம். சாமி சாமி நீ எந்த தேசத்துல ஆரம்ப ஞாபகம்? சாமி நான் கீழ் தேச ராகம் அல்ல, மேல் தேச ராகம் அல்ல, நானே முந்தி பெறலாம், மூத்தர கலபெறலாம், தத்தி பெறலாம், ஜாதி கிளம்பெறலாம், ஜங்கு பெறலாம், நானே வேற ஜாமன் சாமிடான். மெச்சினேன் மெச்சினேன் வேற ஜாம்பா முன்னத்தான வருஷத்துல கட்டிருந்தேன். இந்த பூமியில் யார் எதை எதுக்கு பிறந்தாலும் சொல்லும் சாமிடான். சாமி சாமி ஏறி ஏறி என்ன படுத்தா அழக படிக்கா முன்னோட படுத்தா உண்டு செடி கொசவன படுத்தா நல்ல துளனுக்கு வண்ணான படுத்தா ஓங்கரிக்கு இந்த பையனை படுத்தா அது பிரம்ம சவனுக்கு சாகத்தை தொண்ணூத்தி எட்டு ஜாதிகளை படுத்து வரான். மெச்சினேன் மெச்சினேன் வேறியம்பா எத்தனை சொல்லு வந்தாவா காராம் போச்சு ஒன்று உள்ளதாமே காராம்பூசை சொல்லுன்றான். காராம்பூசை ஏற்பட்டது கண்டவன் கொண்டு வந்து நாலு துண்டாக வெட்டி சூரியன் தர பங்கம், சந்திரன் தர பங்கம், பூமி தர பங்கம், நானூறு பங்கம், இரு பாவன் நானூறு பங்கம் எடுத்துக்கலாம். மெச்சினன் மெச்சினன் வேஜம்பா இத்தனை சொல்லு வந்தவா அந்த காராம்பசு வகையில் யாதுன்னு சொல்லி வேண்டாம். சாமி சாமி காராம்பசு கால் எடுக்கப்பட்டது கன்னி கோளுக்கு நான்கு குத்து காலம் பண்றான். சாமி சாமி தோல் வை சொல்றான். தோல் எடுக்கப்பட்டது வாராகும் மாதமாகும் வைகுண்ட மத்திரமானதாம். அப்போது கும்படை சொல்லண்டாம். கும்படை வைக்கப்பட்டது சீப்பாகும் சிக்கங்கோலாகும் கண்ணோட மயிடப்பாகும் என்றான். மெச்சின மெச்சின வேஜமா கண்ணோட சொல்லண்டாம். கண்ணோட வைக்கப்பட்டது சிவ மிருகனுக்கு நெற்றி கண்ணாகும் என்றான். மெச்சின மெச்சின வேஜாம்பா இத்தனை சொல்லுவேன் தரவா. அப்போது நீ பைத்த பதிமந்த பரிசாட்டி வாசாம. நான் பைத்த பதிமந்த பரிசாட்டு வேண்டும் வேண்டா. கண்டமனுக்கு லிகிதம் இது பட்டத்தை சேனை வர வைத்து அது மேலே ஏறி உக்காந்து கொண்டு நான் பைத்த பதிமந்த பரவாயில் சாட்டி வர வேண்டாம். சாமி அப்படி ஆகட்டும் என்று கண்டமனுக்கு லிகிதம் எழுதி பட்டத்தை சேனை வர வைத்து அது மேல ஏறி உட்காந்து கொண்டு பைத்த பழம பைத்த பழம பரிசாட்டினான். சாமி கையில் இருக்கும் கணுப்பாகப்பட்ட தவறி கீழே வந்து விட்டுதான். தண்ணி கொண்டு போகும் கம்மரை பெண்ணை பார்த்து சாமி சாமி என் கணுப்பாகப்பட்ட தவறி கீழே வந்து விட்டது, அதை எடுத்து தர முடியும் என்று கேட்டோம். சாமி சாமி நான் சொல்லுவது போல நீங்க சொல்லுவீரானா அந்த கணுப்பாகப்பட்டு நான் எடுத்து தருகிறேன். சாமி அப்படியே சொல்லும் என்றான். சாமி ஏழு கல்லை கட்டி ஏழு கல்லு மேல ஏறி நின்று இடது கையை எடுத்து வலது கையில கொடுத்தா ஓங்கி ஒரு அடி எடுத்த பைப்பு வைத்த பைத்த பதிமூணு பரிசாட்டினான். சாமி சாமி எப்படி சாட்டினாலும் எப்படி சாட்டினா பூமியை பட்டு தெரியாது, நான் சொல்லுவோம் போ சாட்டி வா சாமின்றான். சாமி சாமி எப்படியாகப்பட்ட ஒரு தேர்வு ஒன்று சொல்லும் என்றாராம். சாமி காய் உதிரு கனி உதிரு பைத்த பழமுதிரு ஆறு மாசமா அதிர விழ, மூணு மாசமா முதிர விழ, பைத்த பயமுண்ட பட்டணம் சாட்டி வாழ்ந்தான். ஓங்கி ஒரு யாரு அடி அடுத்த கைத்த குதிரை கைத்த பைத்த குதிரை பைய குதிரை என்ற சாட்டம். சாமி சாமி பூமி கிடுகிட்டு வந்து ஆடி ஏழு கடல் தண்ணியில் ஒரு கடல் தண்ணி வற்றி போனதாம். தேவர்க்கத்துக்கு பெண்மணியாகப்பட்டவள் ஏழு மாத கர்ப்பமாக உதரமாக கழித்துட்டான். ஆனா தடிய மகனே, நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செய்து வந்தேன், இது யாருடைய கட்டளை சொல்ல மாட்டான். சாமி சாமி நீங்க சொல்லு இப்போ சாட்டி வந்தேன், பூமியாகப்பட்ட தெருவில்லை. அந்த பெண்ணின் சொல்ல போய் சாட்டி வந்தா பூமி பாகப்பட்ட தேர்வான்னு நான் பயந்து சாட்டி விட்டு இருக்கிறான். ஒரு முறைக்கு மேல் மறுபடியும் சாட்டி இருக்கிறான். சாமி ஒரு முறைக்கு மேல் மறுபடியும் சாட்டக்கூடாது. தேவரன் கட்டளை காராம்ப தேவரை சொல்லி வந்தளவா, அப்போது பாவம் புண்ணியம் செய்திருக்காத சொல்லுவா, அவருக்கு தண்டனை கொடுக்கணும். சாமி சாமி பாவத்தை செய்திருக்காருன்னா தாய் அடித்தவரும் தந்தை அடித்தவரும் பிச்சைக்கண்ண பெண்ணுன்னு சொன்னிருக்கோம், கரந்தபடி காலாத்திருக்கோம், எல்லி அறுத்திருக்கோம், முள்ளி அறுத்திருக்கோம், எல்லை வெட்டின இருக்கும், கொள்ளை வெட்டின இருக்கும். இவர்களெல்லாம் இருக்குன்னா பாம்பு குய், பல்லு குய், அரண குய் என சொல்லக்கூடிய ஏழாவது குய் நரக குயில் தள்ளப்பட வேண்டாம். மெச்சின மெச்சின வேறும்பா பாவத்தை சேர்ந்திருக்க அந்த கட்டல. அப்போ புண்ணியத்தை சொல்லி வந்துடும். புண்ணியத்தை செய்யிருக்காத ஏரிக்கரை மீது மாமரம் வைத்தரும், பூமரை வைத்தரும், தண்ணி பந்தல் வைத்தரும், தான தர்மம் பண்ணுறோம், நட்சத்திர பத்திரம், அங்காளி குடியிறோம், பங்காளி குடியிறோம். இவருக்கெல்லாம் ஆடு பெண்களாயிரும், பாடு பெண்களாயிரும், நெட்டு மெட்ட பெண்களாயிரும், நம்பர் பெண் கூத்தாட, மனித கூத்தாட, மாணவர் சொல்ல ஐம்பத்தி நான்கு மேல தாளத்தோட சொல்ற உலகத்தில் அழைக்கப்படுகின்றான். மெச்சின மெச்சின வீர்ஜம்பா பாவத்தை செஞ்சிருக்க அந்த கட்டல, புண்ணியத்தை செஞ்சிருக்க எந்த கட்டல, உனக்கே கட்டல கேள வேண்டாம், எனக்கே கட்டலன்னா காணிக்கு நாலு காசு, அரிக்கு ஒரு பல்லம், நடுக்கட்டா சோறு, பிண்டா சோறு, வாய்க்கு அரிசி, செம்பு காய்க்க, ஆடி சத்து மாடி சத்து கோழி பெற்றாலும் உண்டாம. மெச்சின மெச்சின வீர்ஜம்பா உனக்கு பொன்னால் மாத்திரம் என்ன, வெள்ளியா மாத்திரம் என்ன, அதை விட்டு இது கேட்டாளவா சாமி அப்படியே அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். சாமி இதுவே போதுமான இருக்கையில ஏந்தி காளிய கதவை தரேன், அடுத்த நான் வெளியே விடு செத்து எங்க ஐயா சிவலோகம் சேர இறக்குறவங்கள நேடு வைங்க முன்னத்தை பெண்.